வணக்கம் கும்பராசி அன்பு நேயர்களே, கும்ப ராசிக்காரர்களே, பண அதிர்ஷ்டம் ராக்கெட் வேகத்தில் உங்களை தூக்கி எறியும். லட்சங்கள் கோடிகளாகும் நேரம் இது. கோடீஸ்வர யோகம் கும்பராசி மேல் சுற்றி வருகிறது. உங்கள் முன்னேற்றம் எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தும். வீடு, கார் வாங்கும் அதிர்ஷ்டம் கும்பராசிக்கு வாழ்வை மாற்றும் பரிசு. அதாவது கும்பராசிக்காரர்கள் இந்த உலகத்தில் பிறக்கும் தருணத்திலிருந்தே ஒரு வித்தியாசமான அதிர்வை தாங்கி வருபவர்கள். இவர்களுடைய மனம் சாதாரண மனிதர்களின் சிந்தனைகளில் அடங்காது. அவர்கள் புதிய கோணங்களில், புதிய நோக்குகளில், புதிய கற்பனைகளில் உலகை பார்ப்பவர்கள். மற்றவர்கள் காணாத பதாகைகளை இவர்களின் உள்ளுணர்வு கண்டுபிடித்துவிடும். எவரும் முயலாத விஷயத்தில் முயற்சி செய்து வெற்றி பெறும் திறன் இவர்களின் இரத்தத்தில் கலந்தது போல. கும்பம் ராசிக்காரரின் சிந்தனை உலகம் ஒரு பெரும் வானம் போன்றது. எவ்வளவு தூரம் சென்றாலும் அதன் எல்லை எட்ட முடியாதது. ஏனென்றால் கும்பராசிக்காரர்களின் குணம் காற்று தத்துவத்தை பிரதிபலிப்பது போல் சுதந்திரமாகவும் தடையில்லாமலும் இருக்கும். இவர்களை கட்டுப்படுத்த யாராலும் முடியாது. உலகம் எதை சொன்னாலும் தங்களது இதயம் ஏற்றுக்கொள்ளும் பாதையில்தான் அவர்கள் நடப்பார்கள். மக்கள் என்ன சொல்வார்கள் என்ற கேள்வி இவர்களின் வாழ்க்கையில் இடம்பெறாது. தனித்துவம் இவர்களின் அடையாளம், அசாதாரணம் இவர்களின் ஆயுதம், புதுமை இவர்களின் உயிர் மூச்சு. எங்கு சென்றாலும் இவர்களின் ஸ்டைல், இவர்களின் பேச்சு, இவர்களின் அகத்தில் இருக்கும் அந்த மின்மினி நுண்ணறிவு அனைத்து மற்றவர்களின் கவனத்தை கவரும். கும்பராசிக்காரர்கள் வெளிப்படையாக குளிர்ந்தவர்கள் போல தோன்றினாலும் உள்ளுக்குள் அவர்கள் மிகப்பெரிய உணர்ச்சிசாலிகள். மனிதர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்வதில் இவர்களுக்கு வித்தியாசமான திறமை. பிறருக்கு உதவுவது இவர்களின் மனப்பக்குவத்திலும் வாழ்க்கை தத்துவத்திலும் அடங்கிய ஒன்று. மனித குல முன்னேற்றமே இவர்களின் நோக்கம். எதையும் வெறும் தற்காலிக தேவைக்காக அல்லாமல் எதிர்காலம் எப்படி இருக்கும், மக்கள் எப்படி பயன்பெறுவார்கள் என்ற எண்ணத்துடன் செய்கிறார்கள். நவீன தொழில்நுட்பம், அறிவியல் வளர்ச்சி, கலை நுணுக்கம், எந்த துறையிலும் இவர்களுக்கு பிடித்தமான புதுமை தேடுதல்கள் நிறைந்து கிடக்கும். அதே போல கும்பராசிக்காரர்கள் யாருடனும் சாதாரணமாக பேச மாட்டார்கள். ஆனால் பேச துவங்கியவுடன் அவர்களின் அறிவு, நகைச்சுவை, குளிர்ந்த தார்மீகம், பரந்த பார்வை எல்லாம் சேர்ந்து ஒரு தனித்துவ கவர்ச்சியை உருவாக்கும். அவர்களை சந்திக்கும் ஒருவர் இந்த மனிதர் சாதாரணமல்ல என்று உடனே புரிந்து கொள்வார்கள். இவர்களிடம் இருக்கும் காந்த சக்தி வெளிப்படையான அழகில் இல்லை, அவர்களின் சிந்தனைகளிலும் அவர்களின் அமைதியிலும் அவர்களின் ஆன்மீக கண்ணோட்டத்திலும் இருக்கிறது. பிணைப்பு விரையில் ஏற்படாது, ஆனால் உருவான பிணைப்பு காலத்தால் மங்குவதில்லை. மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு எல்லை என்று ஒரு வார்த்தையே இல்லை. அவர்கள் புதிய இடங்களுக்கு பயணம் செய்வதிலும் புதிய ஆய்வுகள் செய்வதிலும் புதிய கனவுகளை உருவாக்குவதிலும் என்றும் முன்னிலையில் இருப்பார்கள். தொழில்துறையில் அவர்கள் விரும்புவது தங்கள் திறமையை வெளிப்படுத்தும், சுதந்திரமாக செயல்படும், புதுமையாக யோசிக்கும் வேலைகள். கணினி, விண்வெளி ஆராய்ச்சி, மீடியா, தொழில்நுட்பம், கலைவெளி எந்த துறையிலும் இவர்களின் தனித்துவம் பளிச்சிடும். பின்பற்றுதல் என்பது இவர்களுக்கு பிடிக்காத செயல். விதிகளை மாற்றுவது, புதிய பாதையை உருவாக்குவது, இதைத்தான் இவர்களுக்கு பிடிக்கும்.
குறிப்பாக கும்பம் ராசிக்காரர்களின் உறவுகளில் அவர்கள் எதிர்பார்ப்பது உடனடி உணர்ச்சி அல்ல, மனதின் ஆழத்தில் இருக்கும் ஒன்று மாதிரியான சிந்தனை மட்டுமே. யாருடன் மனசு பொருந்துமோ, யாருடன் சுதந்திரமாக பேச முடிகிறதோ, யாருடன் தங்களைப் போலவே இயங்க முடிகிறதோ அவர்களைத்தான் இவர்கள் வாழ்நாள் முழுவதும் மதிப்பார்கள். காதலில் உணர்ச்சி மிகுந்த தீவிரம் காட்ட மாட்டார்கள். ஆனால் அன்பு கொடுத்தால் கடைசி வரைக்கும் உண்மையுடன் இருப்பார்கள். நம்பிக்கை இவர்களுக்கு எல்லாவற்றிலும் மேலானது. கும்பம் ராசிக்காரர்கள் இந்த உலகை இன்று எப்படி இருக்கிறது என்று பார்க்க மாட்டார்கள், அது எப்படி இருக்க வேண்டும் என்று பார்ப்பார்கள். இவர்களின் சிந்தனையில் ஒரு எதிர்காலம் இருக்கிறது. அவர்களின் கனவுகளில் ஒரு புது படைப்பு உள்ளது. அவர்களின் மனதில் மனிதகுல முன்னேற்றம் மீதான ஒரு தீவிரமான பற்று இருக்கிறது. உலகம் இவர்களை சில நேரங்களில் புரிந்து கொள்ளாது. ஆனால் காலம் சென்ற பின் இவர்கள்தான் முன்னோடிகள் என்று அங்கீகரிக்கும். ஏனென்றால் கும்பராசிக்காரர்களின் ஆன்மீக பக்கம் மிகவும் ஆழமான ஒன்றாகும். இவர்களின் உள்ளத்தில் ஒரு விசேஷமான பிரபஞ்ச சக்தி ஓடிக்கொண்டே இருக்கும். இது சாதாரண தியானம், ஜெபம் அல்லது வழிபாட்டில் தொடங்குவதில்லை. இவர்களின் ஆன்மீக விழிப்புணர்வு நேரடியாக வாழ்க்கை பார்வையிலேயே வெளிப்படும். பிரபஞ்சத்தின் ரகசியங்கள், வாழ்க்கையின் உண்மை அர்த்தங்கள், காலத்தால் அழிக்கப்படாத ஆன்மீக விதிகள் இவைகளை பற்றி இவர்களிடம் இயற்கை தரும் ஞானம் அபாரமாக இருக்கும். ஒரு ஆழமான அமைதியை அவர்கள் வெளிப்படுத்தாமல் உள்ளுக்குள் தாங்கி நடப்பார்கள். நெருக்கமானவர்கள் மட்டுமே அந்த அமைதிகளையும் அதன் பின்புலத்தில் இருக்கும் சக்திகளையும் உணர முடியும். கும்பராசிக்காரர்களின் மூளை செயல்படும் வேகம் சாதாரணமாக மனிதர்களின் நினைவு சக்தியை விட பல மடங்கு மேலானது. அவர்கள் ஒரு விஷயத்தை யோசிக்கும் போது வெளியில் அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள் நூறு சிந்தனைகள் நொடிகளில் மாறி வரும். இந்த வேகமான யோசனை திறன்தான் இவர்களை அறிவியல், தொழில்நுட்பம், புதுமை தேவைப்படும் துறைகளில் தலை சிறந்தவர்களாக மாற்றுகிறது. யாருக்கு புரியாத பிரச்சனைகளும் இவருக்கு ஒரு புதிர் போலவே இருக்கும். அதற்கான தீர்வுகள், மாற்று வழிகள், புதிய கட்டமைப்புகள் அனைத்தும் அவர்களுடைய தலையில் மின்னல் போல உருவாகிவிடும். தொழில்கள் மாறினாலும் இவர்கள் புதுமை மாறாது. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த உலகத்தில் மிக முக்கியமானது சுதந்திரம். உடல் சுதந்திரம், மனசு சுதந்திரம், சிந்தனையின் சுதந்திரம் மூன்றுமே இவர்களுக்கு வாழ்க்கையின் அடிப்படை தூண்கள். யாரும் இவர்களை கட்டுப்படுத்தி கொண்டு வாழ முடியாது. அவர்களுடைய வாழ்க்கை முடிவுகள், பாதை தேர்வுகள், கனவு கட்டமைப்புகள் ஒவ்வொன்றும் தங்களின் உள்ளுணர்வுப்படி அமையும். அவர்களை கட்டுப்படுத்த முயன்றால் அவர்கள் இன்னும் வேகமாக தங்கள் பாதையை மாற்றிக்கொள்வார்கள். ஆனால் அவர்களின் சுதந்திரத்தை மதிக்கும் ஒருவரை அவர்கள் ஆழமாக மதித்து வாழ்நாள் முழுவதும் நம்பிக்கை வைப்பார்கள். மேலும் கும்பராசிக்காரர்கள் எதையும் மேற்பரப்பிலிருந்து பார்க்க மாட்டார்கள். அவர்கள் ஒரு விஷயத்தை அறிய முயன்றால் அதன் அடிப்படை காரணம், பின்னணி, அதன் உண்மையான நோக்கம் அனைத்தையும் ஆராய்ந்தே விடுவார்கள். ஏன் இது இப்படியாக இருக்கிறது என்ற கேள்வி இவர்களின் மனதில் நொடிக்கு நொடி பலமுறை எழும். இது இவர்களை சிறந்த ஆய்வாளர்கள், நல்ல ஆலோசகர்கள், கூர்மையான சிந்தனையாளர்களாக மாற்றுகிறது. உண்மை தெரிந்து கொள்வதில் இவர்களுக்கு மிகுந்த ஆர்வம். பொய், போலி உணர்ச்சி, போலி நடிப்பு ஆகியவற்றை இவர்கள் உடனே உணர்ந்து விடுவார்கள்.
அதே போல கும்பராசிக்காரர்கள் உலகை தனிப்பட்ட பார்வையில் மட்டும் பார்க்கும் மக்கள் அல்ல. மக்கள் எப்படி முன்னேற வேண்டும், சமூகத்தில் என்ன மாற்றங்கள் தேவை, எப்படி அனைவரும் சமமாக வாழலாம் என்பது போன்ற கேள்விகளை தங்கள் வாழ்க்கை நோக்காகவே வைத்துக் கொள்வார்கள். இவர்களின் சிந்தனை எப்போதும் சமூக பார்வையை நோக்கி அமையும். தங்கள் நலனுக்கும் மேலாக பொது நலனை கருத்தில் கொண்டு கொள்ளக்கூடிய உயர்ந்த மனமுடையவர்கள். அவர்களை நெருங்கி பார்க்கும் போது அவர்கள் மிகுந்த அமைதியாக தோன்றினாலும் உள்ளுக்குள் உலகை மாற்ற வேண்டும் என்ற தீவிரமான விருப்பம் எரிந்து கொண்டே இருக்கும். அநீதி, பாகுபாடு, போலித்தனம் போன்றவற்றை தாங்க முடியாது. நேர்மையும் சமத்துவமும் மனிதத்துவமே இவர்களின் அடிப்படை விதிகள். அதே போல கும்பராசிக்காரர்கள் மற்றவர்கள் காணாத எதிர்காலத்தையும் கண்களால் காண்பது போல உள்ளுணர்வு கொண்டவர்கள். அவர்களின் மனதில் நிகழும் அடுத்த காலம் பற்றிய கற்பனை சக்தி சாதாரண சிந்தனை அல்ல. அது அவர்களை ஒரு விஷனரி பர்சனாலிட்டியாக மாற்றுகிறது. சமூகம் வருங்காலத்தில் எப்படி இருக்கும், எந்த தொழில்கள் வளர்ச்சி பெறும், உலகம் எந்த திசையில் நகரும், இவற்றை பற்றிய இவர்களின் கணிப்புகள் பலமுறை உண்மை ஆகிவிடும். அவர்கள் பேசும் விஷயம் இன்று வித்தியாசமாக தோன்றலாம், ஆனால் நாளை அது உலகம் பின்பற்றும் வழியாக மாறிவிடும். அதுதான் கும்பத்தின் தனித்துவ சக்தி. ஏனென்றால் கும்பராசிக்காரர்களின் நட்பு வட்டம் மிக விரிவானதாக தோன்றலாம், ஆனால் உண்மையில் அது மிகவும் குறைவான சிறப்பு மனுக்கள் மட்டுமே உள்ள அனுமதிக்கப்படும் வட்டம். அவர்கள் அனைவருடனும் நட்பாக இருப்பார்கள், ஆனால் அவர்களின் மனதில் நெருக்கமான இடத்தை பெற ஃபியூ பீப்புள் மட்டுமே முடியும். இவர்களுக்கு சாதாரண உணவு என்கிற வார்த்தை கிடையாது. ஒருவர் நட்புக்குள் வந்துவிட்டார், அவர் உண்மையான ஆதரவையும் நிலையான மரியாதைகளையும் பெறுவார். அவர்களின் நட்புக்காக கும்ப மக்கள் எந்த தூரத்திற்கும் செல்வார்கள். ஆனால் ஒருவரால் நம்பிக்கை உடைக்கப்பட்டால் அவர்கள் மௌனமாகவே அந்த மனிதரை தங்கள் வாழ்க்கையிலிருந்து அகற்றி விடுவார்கள். இது அவர்களின் மிக வலிமையான தன்மை. ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு அடங்காத உணர்ச்சியை உடையவர்கள். எதை பார்த்தாலும் அதை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் அழுகாதது. புத்தகங்கள், ஆராய்ச்சிகள், அறிவியல் கட்டுரைகள், புதுமையான கருத்துக்கள் எதிலும் இவர்களுக்கு ஈர்ப்பு இருக்கும். அவர்கள் எப்போதும் ஒரு புதிய அறிவை தேடும் பயணத்தில் இருக்கும் பயணிகளே. இது இவர்களை மிகவும் புத்திசாலித்தனமான ஆழமான சிந்தனையாளர்களாக மாற்றுகிறது. அவர்களின் அறிவு பல துறைகளிலும் பரந்து காணப்படும், ஒரே ஒரு துறையில் மட்டுமல்ல. கும்பம் மக்கள் புது செயல் கண்டுபிடித்தல், உருவாக்குதல் இந்த மூன்றிலுமே முன்னிலையில் இருப்பார்கள். அவர்கள் ஒரு சாதனத்தை பார்த்தால் அது எப்படி வேலை செய்கிறது என்று அறிய முயல்வார்கள். ஒரு பிரச்சனையை பார்த்தால் அதற்கு என்ன தீர்வு இருக்க முடியும் என்று உடனே யோசிக்கத் தொடங்குவார்கள். இவர்களின் இனோவேஷன் பவர் அவர்களை சாதாரணத்தை விட மிக அதிக உயரங்களுக்கு கொண்டு செல்லும். புதிய தொழில்நுட்பங்கள், கண்டுபிடிப்புகள், சமூக மாற்றங்கள், அறிவியல் வடிவமைப்புகள் இதெல்லாம் இவர்களின் சிந்தனையில் தினமும் வேலை செய்து கொண்டே இருக்கும். அது மட்டுமில்லாமல் கும்பம் ராசிக்காரர்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் அவர்களின் தனித்துவமான யோசனை மற்றும் புதுமையான முடிவெடுக்கும் திறனால் தலை தேர் திகழ்பவர்கள். இவர்களுக்கு அலுவலக அரசியல், தேவையில்லாத பேசு பேச்சு, மேற்பரப்பு வேலைகள் போன்றவை பிடிக்காது. அவர்களின் திறமையை வெளிப்படுத்தும் வேலைதான் அவர்கள் தேர்வு செய்வார்கள். ஐடி, மருத்துவ ஆராய்ச்சி, விண்வெளி, புதுமை தொழில், மீடியா, படைப்பாற்றல் துறைகள் ஏஐ, ரோபோட்டிக்ஸ் முதலில் முன்னேற்றம் அடைவது இவர்களே. எந்த நிறுவனத்தில் சென்றாலும் அவர்களின் யோசனைக்கு மதிப்பு கிடைக்கும். அவர்களின் திறமை கவனத்திற்கு வரும். அவர்களிடம் இருக்கும் பார்வை அவர்களை தலைவர்களாக மாற்றும். ஏனென்றால் கும்பராசிக்காரிடம் ஒரு வியப்பூட்டும் நுண்ணறிவு இருக்கும். அதுதான் மைண்ட் ரீடிங் எஃபெக்ட். அவர்கள் பேசும் ஒருவரின் குரலில், கண்களில், நடையில் இருந்து அவர்களின் உண்மையான உணர்ச்சி, நோக்கம், மனநிலை அனைத்தையும் உடனே புரிந்து கொள்வார்கள். யாராவது போலி நடிப்பில் இருந்தால் அவர்கள் சிரித்து கொண்டே அதை கவனித்து விடுவார்கள். யாராவது உண்மையாக இருந்தால் அவர்கள் ஆழமான மரியாதையுடன் அணுகுவார்கள். இந்த மன வாசிப்பு திறன்தான் அவர்களுடைய உறவுகளை நிறைய பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றும். அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்கள் உலகிற்கு வெளியில் காட்டும் உணர்ச்சி ஒரு வகையான குளிர்ந்த அமைதியாக இருக்கும். எதை கேட்டாலும் சாந்தமாக தீர்வு கூறுவார்கள். பதற்றம், கோபம், மன அழுத்தம் இவை உள்மனதில் நடந்தாலும் வெளியில் அவர்கள் ஒரு அலை கூட இல்லாத அமைதியான கடல் போல் காணப்படுவார்கள். ஆனால் அந்த அமைதியின் கீழே ஒரு மிகவும் வலிமையான உணர்ச்சி ஆற்றல் ஓடிக்கொண்டிருக்கும். அவர்களுக்கு நிறைய விஷயங்கள் உணரப்படுகின்றன. அவர்கள் யாருக்கும் சொல்வதில்லை. அவர்கள் மிக ஆழமாக உணர்ந்தாலும் வெளியில் அதை காட்டாமல் எடுத்துச் செல்லும் திறன் இவர்களை ஒரு எமோஷனல் வாரியராக மாற்றுகிறது. வேறு ராசிக்கு அப்படி முடியாத மன வலிமை இவர்களிடம் இருக்கும். அடுத்ததாக கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வாக்குஸ்தானம் பலமடைய போகிறது. கொடுத்த வாக்குறுதியை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றுவீர்கள். சமூகத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கடந்த இரண்டு மாதங்களாக நிலவி வந்த பிரச்சனைகள் முற்றிலும் நீங்கி யோக பலன்களை அதிகம் பெறுவீர்கள். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வீடு, வண்டி, வாகனம், ஆபரணங்கள் வாங்குவீர்கள். உத்தியோகம், தொழிலில் இருந்த தடைகள் நீங்கி ஏற்றங்கள் கிடைக்கும். கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட காலமாக திட்டமிட்ட சுயல் தொழில் தொடங்குவீர்கள். குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கி அவர்களின் கல்வி, வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் முன்னேற்றம் காணப்படும். கடவுளின் பரிபூரண அருளால் இறங்கும் எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். சுபகாரிய தடைகள் விலகும். திருமண முயற்சியில் இருப்போருக்கு நல்ல செய்தி வீடு தேடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுப செலவுகள் நிச்சயம் உண்டு. பிரிந்த உறவுகள் ஒன்றிணைவார்கள். வாழ்க்கை துணையுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி அந்யோன்யம் கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, பொருளாதாரத்தில் ஏற்றம் உண்டு. முதலீடுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் கால்நடைகள், வளர்ப்பு பிராணிகள் வளர்ப்பால் அதனால் நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். அரசு துறையில் பணியாற்றுவோருக்கு எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும். பயணங்களால் ஆதாயம் உண்டும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டு. தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். தொட்டது துலங்கும். குலதெய்வ வழிபாடு சகல விதத்திலும் உயர்வை கொடுக்கும். அந்த வகையில் கும்ப ராசியினருக்கு ராசியாதிபதி சனி பகவான் இந்த மாதம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். உங்களுக்கு இருந்து வந்த மன அழுத்தம், பாரங்கள் அனைத்தும் குறையும். ஏழரை சனியாக இருந்ததால் பல பாதிப்புகள் வந்திருக்கும். இருந்தாலும் நல்ல அனுபவத்தை பெற்றிருப்பீர்கள். நாம் செய்த கர்ம வினைகளை ஏழரை சனியில் கழிப்போம். இப்போது சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் ஏற்படும்.
பணம், பொருளாதாரம், குடும்ப தேவைகளை ஏதாவது ஒரு வகையில் பூர்த்தி செய்தீர்கள். ஏதோ ஒரு வழியில் நல்லது நடக்கும். இரண்டு பதினோரு கூடியவர் வக்கிரமாகி ஐந்தாம் வீட்டுக்கு வந்து ராசியை பார்ப்பதால் இந்த மாதம் குரு மேலே வருவதால் நல்ல பலத்தை பெறுவீர்கள். குரு பார்வை பெறும்போது நல்ல பணவரவு உண்டாகும். சர்வ தோஷங்களும் நிவர்த்தியாகும். நல்ல தொடர்புகள் ஏற்படும். ஐந்தில் குரு இருக்கும்போது குழந்தைகளின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். தொழில் நன்கு வளரும். முயற்சிகள் கைகூடும். சகோதரர்கள் ஒற்றுமையாக இருப்பார்கள். சகோதரர்கள் மூலமாக தொழில் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். மூன்றாம் இடம் என்பது சகோதர ஸ்தானம். முயற்சி, வெற்றி, விஜய வீரியஸ்தானம், நம்பிக்கை உண்டான மூன்றாம் இடம் இந்த மாதம் நன்றாக இருக்கும். அதேபோல் இந்த மாதத்தில் தனுசுக்கு செவ்வாய் லாபஸ்தானத்துக்கு வருகிறார். தொழிலில் நல்ல லாபம் பெறுவீர்கள். சுக்கிரனை பொறுத்தவரை நான்குக்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக இந்த மாதம் துலாமிலும் விருச்சிகத்திலும் வரப்போகிறார். தொழில் நன்றாக இருக்கும். தாய் தந்தையின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தன் சொந்த வீட்டை சுக்கிரன் பார்ப்பதால் வீடு, மனை, சொத்துக்கள் இடமாற்றம் எல்லாம் சாதகமாக அமையும். எதிர்பார்த்தபடி மனம் நிம்மதியாக தெளிவாக இருக்கும். நான்கு ஒன்பது குடையான சுக்கிரன் பதினொன்றாவது இடத்தில் இருக்கும்போது லாபம் நிச்சயமாக கிடைக்கும். லாபம் மற்றும் தொழில் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். புதன் ராசிக்கு ஒன்பதாவது இடத்தில் இருக்கிறார். இரவு நேரத்தை பயணத்தை தவிர்ப்பதும் நல்லது. தேவையில்லாத வம்பு வழக்குகள் அவமானங்களுக்கு வருவத வாய்ப்புள்ளதால் கவனமாக இருப்பதும் அதைவிட நல்லது. தெய்வ அனுக்கிரகங்கள் நன்றாக இருக்கும். உங்களுடைய நல்ல கர்மாக்கள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஏழாம் அதிபதியான சூரியன் ராசிக்கு பத்தாம் வீட்டுக்கு வருவதால் தொழில் பெருகும். பெருமாளின் அனுக்கிரகம் கிடைக்கும். கணவருக்கு மனைவிக்கு தொழில் அமையும். புதிய தொழில் அமையும் வாய்ப்புகள் உள்ளது. பார்ட்னருடன் தொழில் செய்யும் யோகங்கள் உண்டாகும். ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருப்பதும் நல்லது. சுக்கிரன் பாதகத்தை கொடுக்கும் வாய்ப்புள்ளது. ஆனால் அச்சப்பட தேவையில்லை. ஏனென்றால் கும்பராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் கோபப்படுவதை தவிர்த்து கொள்வதும் நல்லது. பெற்றோர் பெரியோர்களின் தேக ஆரோக்கியத்தை மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மன அழுத்தம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வயிறு, கழுத்து, இரத்த அழுத்தம், கை கால் வலி போன்ற பாதிப்புகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தினந்தோறும் உடற்பயிற்சிகளை செல்வது அதைவிட நல்லது. தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள், பணவாக்குகள் கூடும். ஆயில் புல்லிங் செய்வது மன அழுத்தம், மனசோர்வை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த மாதம் முடிந்ததும் பெரிய அளவுக்கு அனுகூலங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அதுவரை தான் உண்டு, தன் வேலை உண்டு, தன் குடும்பம் உண்டு என்று சுருங்கிக் கொள்வது அதைவிட நல்லது. யோக பலன்கள், ராஜ வாழ்க்கை, பணக்கார யோகம், கோடீஸ்வர யோகம் அதிகளவில் படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, தொழிலில் நல்ல முன்னேற்றங்களும் ஏற்றங்களும் ஏற்படும். மற்றவர்களிடம் பேசும்போது பேச்சில் இனிமைகளையும் நிதானத்தையும் கடைபிடிப்பது மிக மிக அவசியம். அதேபோல் இந்த மாதம் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். பிறருடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடுவதையும் உங்கள் விஷயங்களில் மற்றவர்கள் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லது. விநாயகர் துர்க்கை வழிபாடு செய்வது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது, தேவையில்லாத பழி பாவங்கள், மன அழுத்தம் தீரக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். கோளார் பதிகத்தை சொல்வது கேட்பதன் மூலமான நம்பிக்கைகளையும் சந்தோஷங்களும் ஏற்படும். விநாயகர், சிவன், துர்க்கையை சரணடைவது கும்பராசிகளுக்கு நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதே போலதான் கும்பராசிக்காரர்கள் யாருடனும் இருந்தாலும் நன்றாக கலந்து பேசுவார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் ஒருவராக இருக்கும் நேரத்தில்தான் அவர்களுடைய மன ஆற்றல் உச்சத்தில் இருக்கும். அந்த அமைதியான தனிமை இவர்களுக்கு ஒரு சக்தி நிலையாகும். அப்போது அவர்கள் யோசிப்பது, கனவு காண்பது, திட்டமிடுவது அனைத்தும் மிக உயர்ந்த தரத்தில் இருக்கும். உலகின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பாளர்களில் பலர் கும்பராசிக்காரர்களே. காரணம் இதுதான். தனிமையில் இருக்கும் போது அவர்கள் ஒரு வேறு உயரத்தில் சிந்திப்பார்கள். உலகின் மிகப்பெரிய புதுமை, மிக வேகமான தீர்வுகள் அவையெல்லாம் இவர்களின் தனி நேரத்தில்தான் பிறக்கும். கும்ப ராசிக்காரரிடம் இருக்கும் இன்னர் சிக்னல் சிஸ்டம் என்கிற ஒரு ஒன்று ஆச்சரியமானது. யாரும் சொல்லாத விஷயங்களை அவர்கள் உடனடியாக உணர்ந்து விடுவார்கள். இந்த மனிதர் உண்மையானவர், இந்த சூழ்நிலையில் பிரச்சனை வரும், இந்த வாய்ப்பு நல்லது, இங்கு ஏதோ தவறு நடக்கிறது எல்லாம் இவர்களுக்கு உடனே தெரிந்துவிடும். அவர்களின் உள்ளுணர்வு ஒரு ரகசிய ரேடாரை போல வேலை செய்கிறது. இந்த திறமையால் அவர்கள் வாழ்க்கையில் பல தவறுகளை தவிர்க்க முடியும். சில நேரங்களில் இவர்களின் முடிவுகள் மற்றவர்களுக்கு வித்தியாசமாக தோன்றலாம். ஆனால் காலம் சென்ற பின் அது சரியான முடிவாகி விடும். கும்பராசிக்காரர்கள் உலகத்தில் புதிதாக உருவாகும் மாற்றங்களை மற்றவர்களை விட முன்னரே உணர்ந்து விடுவார்கள். இது எதிர்காலத்தில் பெரியதாகும். இது மக்கள் வாழ்க்கையை மாற்றும். இந்த தொழில்நுட்பம் தேவைப்படும். இந்த துறைக்கு செல்ல வேண்டும் என்றால் அவர்களுக்கு மிக விரைவில் புரிந்துவிடும். பலமுறை அவர்கள் பேசும் மாற்றங்கள் ஆரம்பத்தில் பைத்தியக்காரத்தனமாக தோன்றலாம். ஆனால் சில வருடங்கள் கழித்து அது உலகம் முழுவதும் நடக்கும் உண்மையாகிவிடும். இதுதான் அவர்களின் அசாதாரணமான முன்னோக்கிய பார்வை. கும்பம் ராசிக்காரர்களுக்கு உண்மையான பாசம், ஆழமான நம்பிக்கை இல்லாமல் எந்த உறவும் நீடிக்காது. அவர்களுக்கு வெளிப்படையான ரொமான்ஸ், காட்சிப்படுத்தும் பாசம் அதிகம் தேவையில்லை. ஆனால் அவர்களின் சுதந்திரத்தை மதிக்கும் ஒருவரிடம் அவர்கள் முற்றிலும் மனதை திறந்து விடுவார்கள். உறவில் அவர்கள் எதிர்பார்ப்பது இரண்டு விஷயங்கள் மட்டும். என்னை புரிந்துகொள், நான் யாரோ அதே போல இருக்க அனுமதித்தா. இரண்டுமே கிடைத்தால் கும்பராசிக்காரர்கள் அந்த உறவை தங்கள் வாழ்க்கையைப் போல பாதுகாப்பார்கள். அவர்கள் காதல் நொறுங்கினால் உடனே வெளியில் தெரியாது. ஆனால் உள்ளுக்குள் ஆழமாக காயம் ஏற்படும். நம்பிக்கை உடைந்தால் அவர்கள் உறவை மெல்ல மெல்ல குரல் எழுப்பாமல் விட்டு விடுவார்கள். கும்பராசிக்காரர்களின் ஆன்மீகம் வழக்கமான சடங்குகள், பூஜைகள், நடைமுறைகள் போன்றவற்றில் நிலைத்திருக்காது. அவர்களின் ஆன்மீகத்தில் உயர்ந்த சிந்தனை, ஆழமான புரிதல், பிரபஞ்சத்தின் அர்த்தம் ஆகியவை முக்கிய பங்கு வகிக்கும். ஏன் நாம் பிறக்கிறோம், வாழ்க்கையின் கடமை என்ன, பிரபஞ்சம் எவ்வாறு இயங்குகிறது, இவற்றை பற்றிய இவர்களின் சிந்தனை மிகவும் ஆழமானது. அவர்கள் ஆன்மீகத்தை அறிவியலுடனும் அறிவியலை ஆன்மீகத்துடனும் இணைத்து பார்க்கும் வல்லமை உள்ளவர்கள். இவர்களின் வாழ்க்கை தத்துவம் இதுவே அவர்களை மனிதர்களுடைய ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஆளுமையாக மாற்றுகிறது. மேலும் இதையெல்லாம் தாண்டி கும்ப ராசிக்காரர்கள் வெளியில் அமைதியாகவும் நிதானமாகவும் தோன்றினாலும் அவர்களின் உள்ளே ஒரு மாற்றத்தின் தீ எப்போதும் எரிந்து கொண்டிருக்கும். உலகம் எப்படி இருக்கிறது என்றதை விட அது எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றிய ஆவல் இவர்களிடம் நிரம்பி இருக்கும். அநீதி, சமத்துவமின்மை, மனிதாபிமின்மை இவை மூன்றும் இவர்களை மௌனமாகவே கோபமடையச் செய்யும். அவர்களின் கோபம் சத்தமிடுவதில் வெளிப்படாது. ஆனால் அவர்களின் எண்ணங்களில் ஒரு பெரும் புயல் உருவாகும். அந்த எண்ண புயல்தான் அவர்களை செயல்பட தூண்டும் சக்தியாக மாறும். பலருக்கு தெரியாமல் அவர்கள் அமைதியான போராளிகளாக சமூக முன்னேற்றத்தில் பங்களித்து கொண்டிருப்பார்கள்.
கும்பராசிக்காரர்களின் மூளை அதிகம் செயல்படும் நேரம் காலை. பெரும்பாலானோருக்கு இது தெரியாது. ஆனால் கும்பராசிக்காரர்கள் எழுந்ததும் அவர்கள் மூளையில் ஒரு அற்புதமான சுத்தமும் துல்லியமும் இருக்கும். இந்த நேரத்தில் அவர்கள் எதிர்கால திட்டங்கள், வேலை குறிக்கோள்கள், வாழ்க்கை நோக்குகள் அனைத்தையும் தெளிவாக யோசிப்பார்கள். அவர்கள் திட்டமிடும் விதம் சாதாரணமானது அல்ல. அது ஒரு பெரிய வரைபடத்தை உருவாக்குவது போல இருக்கும். வாழ்க்கையில் முன்னேறுவது, கடினமான முடிவுகளை எடுப்பது, புதுமையான பாதைகளை தேர்வு செய்வது, இவை அனைத்தும் காலை சிந்தனையின் போது பிறக்கும். இதனால் கும்பராசிக்காரர்கள் நாளை நாளாக உயர்ந்து செல்லும் முன்னோடிகள் ஆகிறார்கள். கும்பராசிக்காரர்களின் மனம் இரண்டு பக்கங்களை கொண்டது. ஒரு பக்கம் மிக அதிகமான சாந்தம், வெளிச்சம், அழகு நிறைந்ததாக இருக்கும். மற்றொரு பக்கம் மிகவும் ஆழமான, யாரும் காணாத இருண்ட அறையாக இருக்கும். அந்த இருண்ட அறையில் அவர்களின் மிக ஆழமான பயங்கள், அவர்களுடைய மிகப்பெரிய கனவுகள் அண்ட் அன்ஆன்சர்டு கொஸ்டின்ஸ் இருக்கும். அவர்கள் தங்கள் இருப்பை, உலகின் உண்மையான பருவத்தை, உருவத்தை பற்றி மனத்தில் ஆயிரக்கணக்கான கேள்விகளை எழுப்புவார்கள். இந்த இருளும் வெளிச்சமும் கலந்த மனம்தான் இவர்களை சாதாரண மனிதர்களை விட பல மடங்கு ஆழமாகவும் அறிவியல் பார்வையுடனும் உருவாக்குகிறது. அவர்களுடைய தனிப்பமான உள் உலகம் அவர்களை அழகான சிந்தனையாளர்களாக மாற்றும். கும்பராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை பார்த்தால் மற்றவர்கள் காணும் மேற்பரப்பை மட்டும் பார்க்க மாட்டார்கள். அவர்கள் தங்கள் மனதில் பல்வேறு கோணங்களில் அதை சுழற்றி பார்க்கும். இது ஏன் நடந்தது? இதை வேறு விதமாக எப்படி பார்க்கலாம்? இதன் மூலம் காரணம் என்ன? இதற்கு நீண்ட காலத்தில் என்ன விளைவு வரும்? இவ்வாறு அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆய்வு செய்யும் திறமை உடையவர்கள். இதனால் அவர்களின் முடிவுகள் எப்போதும் ஆழமான சிந்தனையுடனும் ஆராய்ச்சியுடனும் இருக்கும். பல நேரங்களில் மக்கள் குடும்ப ராசிக்காரர்கள் பேசுவதை கேட்டு வியப்பில் ஆழ்ந்து விடுவார்கள். நாமே பார்த்த விஷயம் இதுதானா என்று. இவர்களை பார்வை மற்றவர்களை விட வேறுபட்டது. அதுதான் இவர்களின் மிகப்பெரிய பலம். பிற ராசிக்காரர்களுக்கு மாற்றம் பயம் தரலாம். ஆனால் கும்பராசிக்காரர்களுக்கு மாற்றமே உயிர் மூச்சு. மாற்றத்தை உருவாக்கும் திறன் அவர்கள் டிஎன்ஏலே இருக்கிறது. பழைய வழக்குகளை உடைத்து புதிய யோசனைகளை அமைத்து உலகை ஒரு படி மேலே எடுத்து செல்லும் ஆற்றல் இவர்களிடம் இருப்பது இயல்பாகவே. எந்த குழுவில் இருந்தாலும் அங்கே ஒரு புதிய பாதையை உருவாக்க விரும்பும் முதல் நபர் இவர்களே. அவர்கள் நடக்கும் இடம் புதுமை பிறப்பிடம் ஆகிவிடும். இதனால் அவர்கள் பெரும்பாலும் தலைவர்களாகவும் முன்னோடிகளாகவும் சிந்தனையாளர்களாகவும் உருவாகிறார்கள். சரி, இன்னும் பல ராசி பலன்கள், அதிர்ஷ்ட ரகசியங்கள், பரிகாரங்கள் எல்லாம் வரும் அடுத்த வீடியோக்களில் காண தவறாதீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.